நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Karaikudi news three sixty.
அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதை ஒட்டி பொதுமக்களுக்கு அழைப்பிதழை வழங்கிய பாஜகவினர்.
காரைக்குடியில் நற்பவி கிரியேட்டர்ஸின் வண்ண மீன்கள் மற்றும் ஈஃபில் டவர் பொருட்காட்சி.
இருபத்தைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது.
மகர் நோன்பு பொட்டல் காரைக்குடி.
அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற உள்ளது. இந்நிலையில் கும்பாபிஷேக அழைப்பிதழை சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை ராம்நகர் ஒன்றாவது வார்டு பகுதியில் பாஜக மாவட்ட தலைவர் மேப்பல் சக்தி, நகர தலைவர் ரிஷி பாலகிருஷ்ணன் மற்றும் மாநில பொதுக்குழு உறுப்பினர் இறகுசேரி காசிராஜா ஆகியோர்களின் ஆலோசனைப்படி அமைப்பு சாரா அணி மாவட்ட துணைத் தலைவர் தவமணி தலைமையில் பொதுமக்களுக்கு பத்திரிகை மற்றும் அர்ச்சனை, விபூதி, பிரசாதம் உள்ளிட்ட பொருட்களை வழங்கி திருக்கார்த்திகை போன்று கும்பாபிஷேக தேதியில் மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக வீடுகளில் தீபம் ஏற்ற வேண்டுமென பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் லட்சுமி, காரைக்குடி சட்டமன்ற பொறுப்பாளர் சிம்மராஜா, நகர பொதுச் செயலாளர் சுப்பிரமணி, நகர துணைத் தலைவர் விஜயா மற்றும் ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டனர்.
Karaikudi news three sixty இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.